நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தைகளையும் அவங்க ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் கண்டிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தவறான விஷயங்களை மண்டைக்குள்ளார கொண்டு போயிட்டோம்னா நம்ம தவறாக தான் நம்மளுடைய உடலும் மனமும் வேலை செய்யும். அப்படி இல்லாமல் எது உண்மை அப்படிங்கிற விஷயத்தை ஆராய்ந்து அறிந்து அதை தான் இப்போ உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கண்டிஷனிங்கில் அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடவுளை பற்றி, கடவுளை நோக்கி நம்மளை சுற்றி நடக்கிற மிகப்பெரிய விஷயங்களில் நம்புறதா நம்ப வேண்டாமா, இது உண்மையாலுமே இருக்குதா இல்லையா, இப்படி ஒரு விஷயத்தை நம்ம அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆகிற விஷயம் என்னென்னா இந்த கடவுள் சமாச்சாரம். சரி வாங்க, இதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி என்னென்னா, இந்த சாமி ஆடுறாங்களே, இந்த கோயிலெல்லாம் வந்து ஏதோ கரகம் எடுக்கிறேன்னு எடுக்கிறாங்க, தலையில் ஏதோ வச்சு டான் டான கடை டான் டான் இப்படி இப்படின்னு ஆடிக்கிட்டே போகிறாங்களே, என்ன சாமி ஆடுறதுன்னா என்ன? ரெண்டாவது, ஒரு டிப்ளமோ படித்த பையன் டிகிரி படித்த பையனுக்கெல்லாம் ஏன் சார் சாமி ஆட மாட்டேங்குது? இது ஒரு நல்ல கேள்வி தானே. சாமி ஆடுறது உண்மையாக இருந்தால் ஒரு டிப்ளமோ பையனுக்கு வரட்டும், ஒரு நல்ல டிகிரி படித்தவனுக்கு வரட்டும், ஒரு டாக்டருக்கு வரட்டும், என்ஜினியருக்கு வரட்டும், ஏன் வரமாட்டேங்குது? அவங்களுக்கெல்லாம் ஏன் வரமாட்டேங்குது? இது ஒரு அற்புதமான கேள்வியா இல்லையா? அப்படின்னாவே அது உண்மை இல்லைன்னு தானே அர்த்தம். சாமி ஆடுதுன்னா எல்லாருக்கும் வந்ததுன்னா அது உண்மை. அது எப்படி படிக்காதவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வருது, அது எப்படி உண்மையாகும்? ஓகே, இது ஒரு அற்புதமான கேள்வி. நிச்சயமாக இதுக்கு உண்டான விளக்கம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த ஜோதிடம் அப்படின்னு ஒரு கலை இருக்குது. இந்த ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போகணுன்னா யார் வெளிநாட்டுக்கு போக முடியும் அப்படின்னா அவருக்கு சில தோஷங்கள் இருக்கும். அவருக்கு தோஷம் இருந்தால் தான் வெளிநாட்டில் போக முடியும். அது ஒரு பெருமையான விஷயம் இல்லை. வெளிநாட்டில் போய் ஒருத்தர் வசிக்கிறாருன்னா அவருக்கு தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்? அவர் அப்பா அம்மா கூட சொந்த நாட்டில் பழகின இடத்துல அவர் சந்தோஷமாக வாழ முடியாது. அவர் யார் என்னன்னே தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு அந்த சுச்சுவேஷனை உணர்ந்து அங்கே போய் தான் பிழைக்கணுங்கிறது அவருடைய தலை விதி. இந்த மாதிரி இருக்கிறவங்க ஈஸியாக வந்து வெளிநாட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சாமி ஆடுறது அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத நம்ம கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கணும். இந்த சாமி ஆடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய இதெல்லாம் வந்து ஏதோ வந்து பெரிய எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வருதுன்றதெல்லாம் நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா? சின்ன குழந்தைங்க சாதாரணமாகவே சாமி ஆடுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு இங்கே பாருங்க அப்படின்னு ஒரு கிளுகிழுப்பு காட்டினீங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ணுது? சாமி ஆடுது, டன்டனக்கான் டன்டனக்கான் டான்ஸ் போடுது. ஒரு சின்ன குழந்தைகிட்ட ஒரு மியூசிக் போடுங்க, உடனே அது ஆடும், டிங் டிங் டிங். அப்படித்தாங்க எல்லாருமே இருந்தோம். ஆனால் நம்ம நிறைய படிக்க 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 ஆடுறதை நிறுத்திட்டோம், இப்படியே நிறுத்திட்டோம். நமக்கு ஆட்டம் வரல. ஏன்னா முட்டாள்தனமாக இருக்க, எவனாவது ஆடுவானா அப்படின்னா அதுதான் மேட்ரு, அதுதான் விஷயம். படிக்கும்போது நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த சொசைட்டி நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குருகுல கல்வி தான் நம்ம படிச்சுட்டு இருந்தோம். அதில் என்ன பண்ணுவோம்னா, ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து படிக்க மாட்டாங்க. காலையில் 1 மணி நேரம் ப்ரீச்சிங், ஈவினிங் 1 மணி நேரம் ப்ரீச்சிங், டே ஃபுல்லாக அதை பற்றி பேசிக்கிறது, அது வேலை செஞ்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறது, ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறது, இதுதான் வேலையாக இருந்துச்சு. இப்படி தான் கற்றுக்கிட்டோம். ஆனால் இப்போ இருக்கிற படிப்பு முறை என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, நம்ம போய் 8 மணி நேரம் முதுகெலும்பு அப்படி நிற்க வச்சு இப்படியே உக்காந்துக்கிறோம், அப்படியே வேறு தப்பிக்க வாய்ப்பே இல்லை. இப்படியே உக்காந்துக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய சக்தி நிலை நாளாக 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 உடல் முழுசும் சுற்றிக்கிட்டு இருந்த சக்தி நிலை அப்படியே கீழே போய் மூலாதாரத்தில் போய் பதுங்கிருச்சு. மூலாதாரத்தில் போய் பதுங்கிடுச்சு. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 7 பாயிண்ட் பார்த்தோம். மூலாதாரம், அதுக்கப்புறம் நெத்தி, ஆக்ஞா அப்படின்னு பார்த்தோம். ஆக்ஞா இது மூலாதாரம். Very simple sir. சாமி ஆடுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மூலாதாரத்தில் இருக்கிற சக்தி தேங்கி சும்மா கிடக்கிற சக்தி நிலை இது அப்படியே முதுகெலும்பு வழியாக வந்து இந்த ஆக்ஞாவை தட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டான்ஸ் ஆடிடுவாங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், வெரி வெரி சிம்பிள். இது என்ன ஆகும்னா, குழந்தையா இருக்கும்போது சும்மா அப்படி கை தட்டினா போதும், இந்த சக்தி நிலை ஆட்டோமேட்டிக்காக ஆக்ஞாவுக்கு வரும். ஒன்று டான்ஸ் ஆடுவோம். ஒரு சின்ன பாட்டு போட்டால் போதும், நம்மளால் டான்ஸ் ஆட முடியும். ஏன்னா இம்மீடியட்டாக அந்த சக்தி வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஆனால் நம்ம ஸ்கூலில் போய் படிக்க படிக்க படிக்க, ஸ்கூலில் போய் காலேஜில் போய் ஸ்கூலில் படிக்கிறது இல்லாமல் அப்புறம் காலேஜ், நம்மளுடைய எனர்ஜி முழுசும் அப்படியே வந்து மூலாதாரத்தில் வந்து சோம்பேறித்தனமாக உக்காந்துருச்சு.
அதனால் இந்த சக்தியை ஆஞ்ஞாவுக்கு வந்து இங்கே கொண்டு வர்றது சாதாரணமான விஷயம் இல்லை, சாதாரணமான விஷயம் இல்லை. படித்தவங்களுக்கு இந்த எனர்ஜி வேலை செய்யாது. அதுவும் ரொம்ப படிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பிஹெச்டி படிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிஏ முடிக்கிறாரு, எம்ஏ முடிக்கிறாரு, எம்ஏ முடிச்சுட்டு பிஹெச்டி படிச்சுட்டு வெளியே வரும்போது பாருங்கள், அப்படியே ரோபோவை விட மெதுவாக நடப்பார். எப்படி தான் நடப்பார். ஏன்னா சக்தி எல்லாமே போய் வீணாக போய் சுருண்டு போச்சு. அதான் சுருண்டு போய் பாம்பு மாதிரி படுத்துக்கிச்சிம்பாங்க யோகாவில், அப்படி சொல்லுவாங்க. அந்த சுருண்டு சும்மா இருக்கிற அந்த சக்தியை தட்டி எழுப்புறது அது ஒரு ப்ராசஸ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் படித்தவங்களுக்கு சாமி ஆடுறது இல்லை, சாமி ஆடுறதெல்லாம் அப்புறம். நீங்கள் என்னைக்கு கடைசி ஆனந்த கண்ணீர் விட்டீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அப்படி பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போதே கண்ணு தண்ணி வர்றது. யாரோ ஒருத்தர் வேற ஒருத்தருக்கு அப்படி கஷ்டத்தில் இருக்கிறாரு, அதை பார்த்து அவரை பார்த்தோன்னே வேற ஒருத்தர் போய் ஒருத்தர் உதவி பண்ணுறாரு. அதை பார்க்கும் போதே அப்படியே கண்ணில் தண்ணி வர்றது, ஆனந்த கண்ணீர். இப்போ ஒரு சென்னையில் பார்த்தீங்கன்னா புயல் அடிச்சுது. புயல் அடித்து எல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்காங்க. யார் என்னன்னே தெரியல. ஒரு முஸ்லீம் போகிறாரு, ஒரு கிறிஸ்டியன் போகிறாரு, ஒரு ஹிந்து போகிறாரு, யார் கைக்கு கிடைச்சவங்களை காப்பாற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் அப்படியே பார்க்கும்போதே அப்படியே ஆனந்த கண்ணீர் வருது. எப்படி வருது? இந்த எனர்ஜி முழுசாக இருந்தால் தான் வரும். இந்த உடல் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருந்தால் தான் அந்த மாதிரி வரும். நம்ம தான் படித்து படித்து அதை படுத்து தூங்க வச்சிட்டோமே, அப்புறம் எப்படி வரும்? இவ்வளவு ஏங்க, சொந்த அம்மா அப்பா இறந்தா கூட அழுகாச்சி வராது. சாமி ஆடுறதெல்லாம் அப்புறம். உங்களுக்கு அப்பா அம்மா இறந்தாவே அழுகாச்சி வராது. பெண்களுக்கு எப்படியாவது வந்துடும், ஆண்களுக்கு சுத்தமாக வராது. இதே பாருங்க, சின்ன வயசுலேருந்தே வேலை பண்ணிகிட்டு இருக்கிறோம் பாருங்க, ஐயோயோன்னு அழுக ஆரம்பிச்சுவான். ஏன்னா எனர்ஜியை தூங்க விடுறதில்ல. நம்ம புத்திசாலி ஆகிறோம் அப்படின்ற பேர் வழியில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சுத்தமாக உடலில் சக்தியை கொன்னுட்டு வெறும் உடம்பாக வாழ்ந்துட்டுருக்கோம். இதை வந்து ஏற்கனவே வந்து அமெரிக்கா, இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய கலாச்சாரம் நமக்கு வந்து நம்மளும் அந்த மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் தயவு செய்து இனிமேல் அந்த மாதிரி வேண்டாம். அதனால தான் நாங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோன்னா, 12வதுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய என்ஜினியரை உருவாக்க முடியும். நீ எங்களுடைய குருகுல வழியில் நுண்ணறிவு களஞ்சியத்தை எல்லாத்தையும் பாருங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களால் மிகப்பெரிய ஒரு என்ஜினியர் ஆக முடியும். மிகப்பெரிய நீங்கள் சிவில் இன்ஜினியர் ஆக முடியும், எதுவே வேணாலும் ஆக முடியும். எல்லாம் என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். அந்த இன்ட்ரெஸ்ட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டு வேலை பண்ணி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மிகச்சிறந்த என்ஜினியர் ஆகிடலாம். மிகச்சிறந்த ஒரு விஷயங்களை நீங்கள் உருவாக்க முடியும். அப்படி இல்லாமல் நம்ம 12வது படிச்சுட்டு அதுக்கப்புறம் 4 வருஷம் படித்து, அதுக்கப்புறம் 2 வருஷம் படித்து, அதுக்கப்புறம் 3 வருஷம் படித்து, இப்படியே போக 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 உடல் வெறும் மண்ணாக இருக்குது. இப்படி இருக்கும்போது எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது. ஸோ அப்போது சாமி ஆடுறதுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். கீழே இருக்கிற எனர்ஜி ஆக்ஞாவை வந்து தொட்டுடுச்சுன்னா அவங்களுக்குள்ளார ஒரு பயங்கரமான பரவசம் வந்துடும், மிக பிரம்மாண்டமான பரவசம் வந்துடும். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம அடுத்து இன்னும் சில வேறு கேள்விகளை பார்க்க போகிறோம். பட் இதுதான் நடக்குது. அப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க கண்ணை மூடிக்கிட்டு கூட அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்க. கண்ணை மூடிக்குவாங்க, ஆனால் எல்லாம் அவங்களுக்கு தெரியும், போயிட்டே இருப்பாங்க. வவ்வாலுக்கு வந்து கண்ணே தெரியாது. அது பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு எழுப்பும். அந்த சவுண்டை வச்சுக்கிட்டு கரெக்டாக எங்கே பாறை இருக்குது, எங்கே எதுவுமே எம்டி ஸ்பேஸ் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி பயங்கர ஃபாஸ்ட்டாக பறக்கும். அதே நிலை தான் இந்த மூலாதாரத்தில் இருக்கிற சக்தி ஆக்ஞாவுக்கு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்துடுது. இந்த எனர்ஜி, பிரம்மாண்டமான எனர்ஜி உள்ளே இருக்குது. அந்த எனர்ஜி இங்கே டச் ஆகும்போது மிக பரவசம் ஆகி போயிடும். இதை நம்ம குழந்தையாக இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் வளர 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 நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் நம்மளை படுக்க வச்சிருச்சு. அது முட்டாள்தனம் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் கோயிலில் போய் நின்ன உடனே உடனே சாமி வராது. சில பேருக்கு நின்னாவே சாமி வந்துடும். அந்த சாமி சிலைக்கு முன்னால் இருந்தாவே வந்து சாமி ஆடிடுவாங்க. சில பேருக்கு இந்த பம்பை அடித்தாங்கன்னு வச்சிங்களேன், டன் டன் அக்கட டன் டன் அக்கடன்னு பம்பை அடித்தா ஆட்டோமேட்டிக்காக மூலாதாரத்துலேருந்து ஆஞ்ஞாவுக்கு போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக அடிப்பானுங்க, டப்பு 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 டப்புன்னு. உடனே அவங்க இன்னும் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் கான்செப்ட், ரொம்ப சிம்பிள். ஸோ சாமி ஆடுறதுன்னா வெரி வெரி சிம்பிள். நம்ம உடலில் இருக்கிற சக்தி நிலை ஒவ்வொரு சக்கரமாக கடந்து போய் நம்ம இங்கே வந்துட்டோம்னா என்ன, ரொம்ப சிம்பிள் தான். நம்ம ஆஞ்ஞானா என்ன சொன்னோம்? It controls the entire brain. இந்த என்டையர் பிரெயினுக்கும் அட்டகாசமான ஒரு எனர்ஜி வரும்போது they feel very happy. That's all.
Excellent. So இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்.
கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.